ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து சபரியை கூப்பிட்டு வச்சு மஞ்சரியும் தீபக் அண்ணாவும் நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சு. சபரி எப்போவுமே ஸ்டாச்சு மாதிரி நிற்கிறான், எதுவுமே பண்ணாமல் இருக்கிறான்னு சொல்லிட்டு எப்போயுமே அவங்க நேற்று வந்ததுலேருந்தே சபரியை வந்து செக் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி மார்னிங் கூட பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணா வந்து ஒரு பாட்டு பாடுவார். என்ன வளம் இல்லை இந்த பிக் பாஸ் வீட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உன்கிட்ட எல்லா டேலண்ட்டும் இருக்குடா, நீ கரெக்டாக காமிச்சேன்னா நீ நல்லா ஷைன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் அவர் மீன் பண்ணார். எக்ஸாக்டாக அவர் என்ன பாடினாருங்கிறது எனக்கு மறந்து போச்சு. பட் சபரி வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி பாடியிருப்பார். பாடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு ஒருத்தர் மாதிரி ஆக்ட் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல பார்வதியை மாதிரி ஆக்ட் பண்ண சொன்னாங்க. அவர் ஓ ஓ ஓன்னு இப்படி பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணார். இப்படி ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருந்தார். அப்புறம் திவ்யா மாதிரி ஆக்ட் பண்ணணும் அப்படின்ன உடனே பார்வதி வந்து ஓடி வந்து கூட இன்வால்வ் ஆகுறாங்க. திவ்யா மாதிரி ஆக்ட் பண்ணுறதுக்கு இவங்களும் கூட சேர்ந்துட்டு திவ்யா பண்ண ஆக்ஷனுக்கு, திவ்யா அன்றைக்கி மார்னிங் அந்த டேபிள் மேலே அடிச்சுட்டாங்க. ஸோ அதுதான் இவங்க எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அவங்க அப்படி கோவப்பட்டிருக்கவும் கூடாது ஒரு மேனேஜராக. அவங்க அப்படி கோவப்பட்டதுக்கு வந்துட்டு பார்வதி சைடு ஆக்ஷன் பண்ணுறாங்க. சைடு ஆக்ஷன் பண்ண உடனே வந்துட்டு சபரி வந்து நீ வேண்டாம், நீ போ நீ போ நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வெரி குட் சபரி. அதை வந்து அனுப்பி விட்டுட்டாங்க சபரியை, சாரி பார்வதியை. ஏன்னா இது வந்து சபரிக்கு பெர்ஃபார்ம் பண்ண கொஞ்சோண்டு டைம் தான் கிடச்சிருக்கு. அதுலேயும் இடையில வந்து பார்வதி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து பார்வதியை வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சபரியே என்ன பண்ணாருன்னா ரெண்டு விதமாக ஆக்ட் பண்ணி காட்டுறாரு. அதாவது திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் என்ன மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்னு சொல்லிட்டு திவ்யா பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணி காமிச்சிட்டு பார்வதி பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணி காமிக்கிறாரு. அப்போ அந்த திவ்யா பண்ணுற மாதிரி அந்த டேபிள் அடித்தோடனே பார்வதி வந்து பயங்கரமாக சிரிப்பாங்க பின்னாடி இருந்துட்டு. அதை பார்த்த உடனே தீபக் அண்ணா வந்துட்டு என்ன ஒரு ஆனந்தம் பாரு அந்த ஃபேஸில் அப்படின்னுட்டு சொல்லி தீபக் அண்ணா சொல்கிறாரு. சொன்ன உடனே மஞ்சரி வந்து என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இப்போ வேறு யாராவது இந்த டீமில் இருக்கிறவங்க சொன்னால் செவிடு பேர்ந்துருக்கும், அப்படி ஒரு சண்டை போட்டிருப்பாங்க பாரு. ஆனால் வந்திருக்கிற கெஸ்ட்டு மஞ்சரி சொன்னதுனால பார்வதி அப்படியே விட்டுட்டாங்க. அது அப்படியே ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு. சபரிநாதன் வந்து எல்லாரும் மாதிரியும் ஆக்ட் பண்ணி காமிச்சாரு. ஒரு பயங்கரமான அப்சர்வேஷன். தீபக் அண்ணா கேட்டாங்க, டேய் வெளியில் ஸ்டாச்சு மாதிரி நின்றுட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சபரியோட ஃபேஸில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா அவருக்கு ஒரு பர்ஃபார்ம் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது. உண்மையிலே தீபக் அண்ணா மஞ்சரி ரெண்டு பேரையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். எல்லாருக்கும் ஈக்குவல் சான்ஸ் கிடைக்கணும்னு நினச்சிட்டு எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க, எல்லார்கிட்டையும் தெரிஞ்சுக்கிறாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்.